ஒரு வழியா ஒன்பது மாதங்களுக்கு அப்புறம் சந்தோஷமா விண்வெளியில இருந்து மீட்கப்பட்டிருக்காங்க sunita williams. ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போயிங் ஸ்டார் லைன் விண்கலம் மூலமா விண்வெளிக்கு ஆராய்ச்சிக்காக போனாங்க sunita williams மற்றும் wilmore. எட்டே நாள்ல திரும்ப பூமிக்கு வர வேண்டியவங்க விண்கலத்துல இருந்த ஊந்து விசை அமைப்புகள் செயலிழந்து அதுல இருந்த ஹீலியம் தீர்ந்து போனதால விண்கலத்துல பிரச்சனை ஏற்பட்டு பழுதடைஞ்சு சுனிதா வில்லியம்ஸும் வில்மோரும் பூமிக்கு வர முடியாம அங்கவே இருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. இந்த போயிங் ஸ்டார் லைன் விண்கலம் தான் மனிதர்களோட முதல் முறையா விண்வெளிக்கு போன விண்கலம்னு சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் இவங்க ரெண்டு பேரையும் பாதுகாப்பா கொண்டு வரதுக்கான பொறுப்பை elon musk கிட்ட கொடுத்தாரு. இதை தொடர்ந்து நாசாவோட கமர்ஷியல் குரூப் திட்ட மேலாளர் ஸ்டீவ் ஸ்டிச் பத்தொன்பது மற்றும் இருபதாம் தேதிகள்ல ரெண்டு பேரும் பூமிக்கு திரும்புவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லியிருக்காரு. மார்ச் பதிமூணாம் தேதி space X நிறுவனத்தோட பால்கன் நைன் ராக்கெட் அமெரிக்காவோட புளோரிடாவில இருந்து சுனிதா மற்றும் வில்மோரை பூமிக்கு கொண்டு வர புறப்பட்ட ராக்கெட்ல மறுபடி கோளாறு ஏற்பட்டதுனால விண்வெளியில செலுத்துறத space X நிறுவனம் ஒத்தி வச்சாங்க. மார்ச் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அமெரிக்கா நேரப்படி மாலை ஏழு மணிக்கு முன்னாடியே பால்கன் நைன் ராக்கெட்டை ஏவ நாசா முடிவு செஞ்சிருக்காங்க. இதை தொடர்ந்து புது டீமை விண்வெளியில பார்த்ததும் sunita williams சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிருக்காங்க. இவங்க சரியா மார்ச் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை பூமிக்கு திரும்பிடுவாங்கன்னு நாசா சொல்லியிருக்கு.